வித்தியாசமான ஒரு ருசியா இருக்கு அனைவருக்கும் வில்லேஜ் ஹெல்த் படி சார்வாக முதற்கன் வணக்கம் முதலால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமான நெல்லியான் ஆச்சியப்பன் நண்பர்களே இந்த சீசன்ல தட்பொழ்ப்ப நிலை மாறி மாறி வருது அதனால வந்து மழையும் வருது வெயிலும் வருது அதனால நம்ம அனைவருக்கும் வந்து சளியும் காய்ச்சல் இருமல் வந்து வந்துட்டு இருக்கு சளியை இருமலையும் மூலிகை எல்லா அனைத்தையுமே விரட்டு ஓடிடும் வெற்றிலை மூலிகைகளே வச்சு நம்ம இன்னைக்கு முறையில வில்லேஜ் ஹெல்த் புட் ஸ்டைல இன்னைக்கு நம்ம வெற்றிலை மூலிகை ரசம் வந்து நம்ம தயார் பண்ணியிருக்கோம் வெற்றிலை மூலிகை ரசம் எப்படி நம்ம தயார் பண்றத பாக்குறதுக்கு முன்னால நம்ம வந்து வில்லேஜ் ஹெல்த் புட் சேனல்ல புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயசது லைக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்க அப்பதான் நம்ம போடக்கூடிய வில்லேஜ் ஹெல்த் புட் சேனல் உங்களுக்கு வந்து சேரும் வாங்க இப்ப காய்ச்சல் சளி இருமலை விரட்டக்கூடிய வெற்றிலை மூலையில ரசம் எப்படி தயார் பண்றத பாத்ரூமா வாங்க பாத்ரூம் பாத்து மருத்துவ குணப்படைத்த வெற்றிலை ரசம் நம்ம தயார் பண்றதுக்கு மண்கடாய வச்சுக்கிறேன் மண்கடாய நல்லா காஞ்சிருச்சு ரெண்டு தேக்க ரண்டி கடலை சேர்த்துக்கிறேன் நல்லா காஞ்சிருச்சு மூணு வரம்பளை சேர்த்துக்கிறேன் கடுகு வெந்தயம் சீரகம் கரும் சேர்த்து ஒரு தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன் ஒரு பிஞ்ச அளவுக்கு ரசத்துக்கு கருஞ்சீரகம் வந்து நம்ம சேர்த்துருக்கோம் நீங்க கருஞ்சீரகம் வந்து கண்டிப்பா வந்து பயன்படுத்துங்க கருஞ்சீரகத்துல அவ்வளோ ஒரு மருத்துவ குணம் இருக்கு நம்ம உடம்புல உள்ள சக்கரை நோயையும் அதே உள்ள நம்ம உடம்புல உள்ள ரத்த அழுத்தத்தையும் நம்ம வந்து கண்ட்ரோல் பண்ணக்கூடியது வந்து இந்த கருஞ்சீரகம் அதனால கருஞ்சீரகம் வந்து நம்ம சேர்த்துருக்கோம் வெத்தலா ரசம் நம்ம தயார் பண்றதுக்கு சீரகம் அரை தேக்கரண்டியும் இல்லாச்சு அரை தேக்கரண்டியும் சேர்த்துக்கிறேன் அம்மியில் அப்படியே கந்தளும் கதக்கலுமா அரைச்சிக்குவோம் பத்து பல்லு பூண்டு சேர்த்துக்குவோம் உரித்த சின்ன வெங்காயம் பத்து சேர்த்துக்குவோம் நான் காரம் அதிகமாக நான் சாப்பிட்றதுனால ரெண்டு பச்சை மிளகா நான் சேர்த்துக்கிறேன் காரம் வேணாம் அப்படின்னா பச்சை மிளகா சேர்க்க அவனை எப்படியே கந்தலு கதக்கமாக அரைச்சிக்குவோம் நம்ம சேர்த்த அடைத்து பொருளையும் நல்லா கந்தல் கதக்குமா அரைச்சிக்கிட்டோம் அம்மியில் கந்தல் கதக்கலுமா அரைச்ச மசாலா வந்து சேர்த்துக்கிறேன் கம்மியில் கந்தளை கதக்கெல்லாமே அரைச்ச பூண்டு இஞ்சி பச்சை மிளகாய் சீரகம் மிளகாய் வந்து அப்படியே பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்ல எண்ணெயில வதக்கு வதக்குன்னு வதக்கிறோம் இந்த மாதிரி வதக்கி வந்து நல்லா செய்ய அவ்வளோ ஒரு ரசம் வந்து அருமையாக இருக்கும் பத்து இலை புதின இலை சேர்த்துக்குவோம் ரெண்டு இலுக்கு கருவேப்பிலை சேர்த்துக்குவோம் கொஞ்சமாக கொத்தமல்லி தலை சேர்த்துக்குவோம் துளசி இலை ஒரு பத்து இலை சேர்த்துக்குறோம் தும்பப்பூ செடியிலேருந்து ஒரு பத்து இலை பறித்து ரசத்துக்கு அதையும் சேர்த்துக்கிறேன் வெற்றிலை நம்ம சாப்பிட்டோம்னா நம்ம சாப்பாடு உடைய சாப்பாடு வந்து ஜீர்ணசக்தி ஆகும் அதேபோல் மருத்துவ குணம் உடையது இருமல் சளிக்கு வந்து அப்படி ஒரு அற்புதமான மருந்து தட்பற்ப சூழ்நிலைக்காண்டி பாருங்கள் ஒரு நேரம் மழை பெய்யுது ஒரு நேரம் வந்து வெயில் வந்து கடுமையாக அடிக்குது அனைத்து மக்களுக்குமே சளி பிடிச்சிருக்கு அந்த சளியை விரட்டுறதுக்காக தான் நம்ம வெத்தலை ரசம் வந்து நம்ம தயார் பண்ணுறோம் அதுக்காக வெத்தலை அஞ்சு வெத்தலை சேர்த்துக்கிறேன் இல்லை எடுத்து அப்படியே கில்லி அப்படியே சேர்த்த அனைத்து நபரையும் மருத்துவ குணம் இலைகளை அம்மியில் நல்லா கந்தல் கதக்கலமாக அப்படியே அரைச்சிட்டோம் அற்புதமான தாவர இலைகளை பயன்படுத்தி நீங்கள் ரசம் வச்சு சாப்பிடுங்க நம்ம டாக்டர்கிட்டே வேணாம் அவ்வளோ ஒரு சளிகாக இருந்தாலும் சரி இருமலாக இருந்தாலும் சரி ஓடி போயிடும் ஓடி அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நம்ம போடுறோம் இப்போ நல்லா கந்தல் கதக்கலுமா அரைச்சிக்கிட்டோம் செடிகளை நம்ம அம்மில கந்தல் கதக்கலுமா அரைச்சத இப்ப சேத்துக்கிற கந்தல் கதக்கமா அம்மில அப்படியே எண்ணெயில வதக்கி தக்காளி பழம் ரெண்டு எடுத்துருக்கோம் வலிச்சு எடுத்துருவோம் கந்தல் கதைக்கலமா அரைச்ச தக்காளி பழம் சேர்த்துக்குவோம் தூள் அரைத்துக்கு ரெண்டு சேர்த்துக்குவோம்

ஈயம் வந்து பூசுவாங்க பித்தளை பாத்திரத்தில் ஈயம் பூசினால அந்த பித்தளை பாத்திரத்தை அடுப்பில் வச்சின உடனே அந்த பூசின ஈய வந்து உருங்குமா அதனால தான் இந்த ரசம் வந்து கொதிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க எனக்கு தெரிந்த செய்தியை வந்து உங்களுக்கு நான் சொல்கிறேன் ரசம் வந்து கண்டிப்பாக வந்து கொதிக்கணும் ரசம் கொதித்தா தான் அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் ஆனால் ரசம் கொதிக்கல கண்டிப்பாக உப்பு வந்து சேர்க்கக்கூடாது நல்லா அப்படியே முறை கூட்டி புளிக ரசம் அப்படியே நல்லா கொதிச்சுக்கிட்டு இருக்கு பாருங்க அடாடா உப்பு போடாம நல்ல வாசம் வருதே அப்ப உப்பு போட்டா எப்படி வாசம் வரும் நல்ல வாசம் ஆகும் அதே உலகம் நம்ம சாப்பிட்டா செரிமன் ஆகுறதுக்கு பெருங்காயத்தூள் அரை தேக்கரண்டி சேர்த்துக்கிறேன் இந்த நேரத்துல பெருங்காயத்தூள் சேர்த்து இதை விட அப்படியே நல்லா சேர்த்த பெருங்காயத்தை நல்லா அப்படியே கிண்டு கிண்டு நல்லா கிண்டி விட்டு ஒரு தேக்கரண்டி சமுத்திர சேர்த்துக்கிறேன் வெற்றிலை மூலிகை செடி ரசம் இப்பவே நல்லா மூக்க தொலைக்குது கொத்தமல்லி தலை சிறிதளவு நம்ம உடம்புல உள்ள காய்ச்சல் சளி இருமலுக்கு வெற்றிலை மூலிகை ரசம் வந்து நம்ம தயார் பண்ணிட்டோம் நடா வாசம்னா வாசம் அப்படி ஒரு வாசமா இருக்குங்க நண்பர்களே இனிமேல் நம்ம ருசிக்க வேண்டியதான் வெற்றில மூலிகை ரசம் அவ்வளவு அற்புதமா இருக்கு இந்த சீசனுக்கு வந்து நீங்க செய்து சாப்பிடுங்க செய்து சாப்பிட்டு உடம்ப வந்து புத்துணர்ச்சி வச்சுங்க அதே போல நமது வில்லேஜ் எழுத்து பிரச்சனை புதுசா பார்க்கக்கூடிய நண்பர்கள் தயசது லைக் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள் அப்போ தான் நம்ம போடக்கூடிய வில்லேஜ் எழுத்து பிடிச்சாலும் உங்களுக்கு வந்து சேரும் மீண்டும் அடுத்தபடி சந்திப்போம் உங்களால் வளர்ந்து வரும் உங்களின் ஒருவன் மேலமான நெல்லையான் ஆட்சியப்பன் நன்றி வணக்கம்